எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை இலக்காக கொண்டு ஏற்பாடு செய்யப்பட்ட மக்கள் சந்திப்பு புத்தளத்தில் இன்று நடைபெற்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இந்த மக்கள் சந்திப்பு நடைபெற்றது.
දැන් අපේ ආණ්ඩුව ගොඩනැගිලා
මේ කෙටි කාලය ඇතුළත තමුන්නාන්සලා අපිට ඡන්දෙ දීලා අපේක්ෂා කරපු බලාපොරොත්තු වුණු හැම දෙයක්ම අපි ඉටු කරමින් ඉන්නවා, අපි ඉටු කරනවා.
எமது அரசாங்கம் உருவாக்கப்பட்டதன் பின்னரான இந்த குறுகிய கால இடைவெளிக்குள் நீங்கள் எமக்கு வாக்களித்து எதிர்பார்த்த அனைத்தையும் நாம் நிறைவேற்றி வருகின்றோம், நிறைவேற்றுவோம்.
අපි එකතු වුණු රටක් හැටියට ඉස්සරහට යමින්.
நாம் ஒன்றிணைந்த நாடாக முன்னோக்கி செல்கின்றோம்.
ආණ්ඩුවක් හැදලා තියෙනවා. මොන වගේ ආණ්ඩුවක්ද?
அரசாங்கம் உருவாகியுள்ளது.
ඉස්සරහ පාලකයන් බෙදාගත්තු ආණ්ඩුවක්.
எத்தகைய அரசாங்கம்? முன்னர் ஆட்சியாளர்கள் தமக்கிடையே பகிர்ந்து கொண்ட அரசாங்கம் இருந்தது.
අද ජනතාවට බෙදන ආණ්ඩුවක්. පාලකයන් මොකද කරන්නේ? තමන්ට හිමි දේවලුත් අත්හරිනවා.
இன்று மக்களுக்கு பகிர்ந்து கொடுக்கும் அரசாங்கம் உள்ளது.
මොකද්ද මේ ආණ්ඩුව? පාලකයන්ට හිමි කරපු කොටසත් අත්හරලා ජනතාවට බෙදා දෙන ආණ්ඩුවක්.
ஆட்சியாளர்கள் என்ன செய்கின்றனர்? தமக்குரியவற்றையும் கைவிடுகின்றனர்.
අවුරුදු 76කට පස්සේ ලංකාවේ ආණ්ඩුවක් හැදලා තියෙනවා.
ஆட்சியாளர்களுக்கு கிடைக்க வேண்டிய சலுகைகளையும் கைவிட்டு மக்களுக்கு பகிர்ந்தளிக்கும் அரசாங்கமே உள்ளது.
ඒවා තමයි ජනතාවගේ ආණ්ඩුව. ඒවා තමයි ජනතාව අපේක්ෂා කරන්නේ. එහෙම ටීවී එකේ අඬන ටිකක් ඒගොල්ලෝ ඡන්ද දීපු අය.
76 வருடங்களுக்கு பின்னர் இலங்கையில் ஒரு அரசாங்கம் உருவாகியுள்ளது.
නෑ නෑ, ඒගොල්ලෝ අඬනවා.
இதுவே மக்களின் அரசாங்கம்.
අපි වැඩ කරනවා.
இதனை எதிர்பார்த்தே மக்கள் எமக்கு வாக்களித்தனர்.
ජනතාව අපිත් එක්ක ඉන්නවා. ඒගොල්ලෝ අඬනවා. බලන්න කාටද කවුරුත්.
ஆனால் தொலைக்காட்சியில் கண்ணீர் சிந்தும் சிலர் இருக்கின்றனர்.
කී දෙනෙක් අඬනවා ඇද්ද? ඒගොල්ලෝ හිටියේ නෑ මෙහෙම දෙයක්.
அவர்கள் வாக்களித்தவர்களா?
මේ සැරේ විතරක් නෙවෙයි නැතුව ආණ්ඩුව වැඩ කරන විදියට ඒගොල්ලෝගේ ජීවිත කාලෙටම ආය ආණ්ඩුවක් ඉතින් අඬනවා.
இல்லை. ஆனால் கண்ணீர் சிந்துகின்றனர். நாம் வேலை செய்கின்றோம், மக்கள் எம்முடன் இருக்கின்றனர். அவர்கள் கண்ணீர் சிந்துகின்றனர்.
ඇඬෙන්නේ නැද්ද? සමහර කාලෙ එක සැරයක් පරදිනවා, ඊළඟ සැරේ දිනනවා.
7 மணிக்கு செய்தியை பாருங்கள். எத்தனை பேர் கண்ணீர் சிந்துகின்றார்கள் என பாருங்கள்.
පරදිනකොට ටිකක් දුක හිතෙනවා, දිනනකොට සතුටෙන් පිනා යනවා. දැන් මොකද වෙන්නේ?
அவர்கள் இவ்வாறு நடக்கும் என எதிர்பார்க்கவில்லை.
හැමදාම පරාදයි.
இம்முறை மாத்திரம் அவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்காமல் போகவில்லை.
ඒගොල්ලන්ට ආණ්ඩුවක් ගන්න ඕන නම් එක පාරයි තියෙන්නේ. අපිට වඩා හොඳ වෙන්න.
அரசாங்கம் வேலை செய்யும் விதத்தை பார்க்கும் போது அவர்களது வாழ்நாள் முழுவதும் மீண்டும் ஒரு ஆட்சியை அமைக்க முடியாமற் போகும்.
ඔයගොල්ලෝ අපිට වඩා ගව් ගණනක් නරකයි පිටිපස්සේ. ඒගොල්ලෝ අපිට වඩා අඩියක් හරි ඉස්සරහට ඉන්න හැබැයි ඉන්නවා කියලා කවදාවත් මේක තමයි ආණ්ඩුව.
ஆகவே கண்ணீர் சிந்துகின்றனர். அழுகை வராமல் இருக்குமா? சில காலங்களில் ஒருமுறை தோல்வி அடைந்தால் அடுத்த முறை வெற்றி பெறுவார்கள்.
මේ වෙනකොටත් මහ ඇමතිවරයෙක් රිමාන්ඩ්. තව හිටපු ඇමතිවරයෙක් රිමාන්ඩ්.
தோற்கும் போது கவலையாக இருக்கும், வெற்றி அடையும் போது கொண்டாடுவார்கள்.
තව හිටපු ඇමතිවරයෙක් හැංගිලා. තව ගොඩක් පෝලිමේ. නීති ඉටු කරන මතක තියාගන්න.
தற்போது என்ன நடக்கப் போகின்றது?
ඒගොල්ලන්ට කියලා දෙන්න ඕන.
எப்போதும் தோல்வி அடைவார்கள்.
අපරාධයක් කරා නම්, හොරකමක් කරා නම් කවදා හරි ඒකට නීතිය ක්‍රියාත්මක කරන රටක් තියෙන බව සහතික කරන්න ඕන.
அவர்கள் மீண்டும் ஆட்சியை கைப்பற்ற வேண்டுமாயின் ஒரே ஒரு வழிமுறையே உள்ளது. எம்மை விட நல்லவர்களாக மாறுங்கள், அதனையே செய்ய வேண்டும்.
අන්න ඒක අපි කරනවා. මේ රටේ නීතියේ විධානයේ ආධිපත්‍යය අපි තහවුරු කරන්න. ඒකයි මේ රට.
ஆனால் நீங்கள் பல மைல் தூரம் பின்னடைந்துள்ள மோசமானவர்கள்.
හැම දිසාවෙම හොඳ අතට යන රටක්. මේ රටේ ජනතාව අපිට ඡන්ද දීලා අපේක්ෂා කරපු දේ, බලාපොරොත්තු වුණු දේ ඉටු කරන ආණ්ඩුවක් මොකද්ද?
நீங்கள் எம்மை விட ஒரு அடியேனும் நல்லவர்களாக உயர்ந்தால் வெற்றி பெற முடியும். ஆனால் இருப்பவர்களை பார்த்தால் ஒருபோதும் நல்லவர்களாக மாற மாட்டார்கள்.
ඒගොල්ලන්ට ආණ්ඩුවක් ගන්න ඕන නම් එක පාරයි තියෙන්නේ. අපිට වඩා හොඳ වෙන්න. ඔයගොල්ලෝ අපිට වඩා ගව් ගණනක් නරකයි පිටිපස්සේ.
இதுவே அரசாங்கம். ஏற்கனவே 2 முதலமைச்சர்கள் சிறையில் உள்ளனர்.
ඒගොල්ලෝ අපිට වඩා අඩියක් හරි ඉස්සරහට හොඳ වුණොත් දිහා බලපුවම කවදාවත් හොඳ වෙන්නේ නෑ.
முன்னாள் அமைச்சர் ஒருவரும் சிறையில் உள்ளார். ஒரு முன்னாள் அமைச்சர் தலைமறைவாகியுள்ளார். மேலும் பலர் வரிசையில் இருக்கின்றார்கள்.
මේක තමයි ආණ්ඩුව. මේ වෙනකොටත් මහ ඇමතිවරු දෙන්නෙක් රිමාන්ඩ්.
சட்டத்தை நடைமுறைப்படுத்துவோம் என்பதை நினைவிற்கொள்ளுங்கள்.
තව හිටපු ඇමතිවරයෙක් රිමාන්ඩ්. තව හිටපු ඇමතිවරයෙක් හැංගිලා.
இவர்களுக்கு கற்பிக்க வேண்டும்.
තව ගොඩක් පෝලිමේ.
குற்றம் செய்தால் எப்போதாவது சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் நாடு உருவாக்கப்பட்டுள்ளது என்பதை உணர்த்த வேண்டும்.
නීති ඉටු කරන මතක තියාගන්න. මේගොල්ලන්ට කියලා දෙන්න ඕන. අපරාධයක් කරා නම්, හොරකමක් කරා නම් කවදා හරි ඒකට නීතිය ක්‍රියාත්මක කරන රටක් තියෙන බව සහතික කරන්න ඕන.
அதனை நாம் செய்வோம். நாட்டில் சட்டவாட்சியை மீண்டும் உறுதிப்படுத்துவோம்.
අන්න ඒක අපි කරනවා. මේ රටේ නීතියේ විධානයේ ආධිපත්‍යය තහවුරු කරන්න.
அனைத்து பக்கங்களிலும் நாடு சிறந்த இடத்தை நோக்கி பயணிக்கின்றது.
ඒකයි මේ රට. හැම දිසාවෙම හොඳ අතට යන රටක්.
மக்கள் எமக்கு வாக்களித்து எதிர்பார்த்த விடயங்களை இந்த அரசாங்கம் நிறைவேற்றுகின்றது.
මේ රටේ ජනතාව අපිට ඡන්ද දීලා අපේක්ෂා කරපු දේ, බලාපොරොත්තු වුණු දේ ඉටු කරන ආණ්ඩුවක්.
ஆகவே நாம் இந்த பயணத்தை தொடர்ந்து முன்னெடுக்க வேண்டும்.
හොඳ නරක.
එනිසා මේ දීප තබපු පියවර ඉදිරියටම අපි යන්න ඕන.
இந்த மாற்றத்துக்கு காரணம் முன்னால் இருந்த அரசாங்கங்கள், அரசியல்வாதிகள், எமது தலைவர்கள் அனைவரும் கொடுத்த வாக்குறுதிகளை 5 வருடத்துக்கு ஒரு முறை கொடுத்து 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 மக்களை ஏமாத்தி எமது நாட்டை மிகவும் பங்களோத்து நாடாக ஆக்கி இந்த நாட்டில் எந்தவித அபிவிருத்திகளும் இல்லாமல் எமது ஏழை மக்களுக்கு எந்தவித உதவியும் இல்லாமல் இருந்ததன் அடிப்படையில் எமது மக்கள் புதிய ஒரு அரசாங்கத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று இந்த அரசாங்கத்தை தேர்ந்தெடுக்கிறார்கள். சொன்னார்கள், 3 மாதத்தில் ஓடிவிடுவார்கள். திரும்பவும் சொன்னார்கள், 6 மாதத்தில் ஓடிவிடுவார்கள். 3 மாதம் அல்ல, 6 மாதம் அல்ல, 30 வருடமாகலாம், 60 வருடமாகலாம். இன்ஷா அல்லாஹ் இந்த தேசிய மக்கள் சக்தியை எதிர்க்கட்சியாக்குவதற்கு எதிர்க்கட்சியில் எந்த தலைவருக்கும் எந்த விதமான பலமும் இல்லாமல் இருக்கிறார்கள்.